வணக்கம். உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. இப்போது நான் வந்திருக்க கோயில் வந்து மதுரை டு மேலூர், மேலூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் மதுரையிலேருந்து சுமார் 30 கிலோமீட்டரில் இது குறத்தி சிங்கம்மாள் கோவில், அதுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து அனைத்து வேண்டுதல்கள், படிப்பு, கல்யாண தடை, அனைத்து திருமண பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து முடிச்சு கொடுத்து அம்மாவோட வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே பக்தர்கள் வந்து மணி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சூலாயுதம் வச்சுருக்காங்க. இது வந்து கருப்பணசாமி. இந்த சூலாயுதம் வந்து எலுமிச்சம்பழம் கொட்டியிருக்காங்க.
பாண்டி பாண்டி
பாண்டி முனீஸ்வரர். இந்த பாண்டி கோயில் உத்தரவு பேரில் தான் குரத்தி அவங்க ஆத்தா வந்து பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே பின்னாடி உள்ளுக்குள்ளே வந்து கண்ணாடிகள்லாம் வச்சுருக்காங்க. அதுவுமே இவங்களோட வேண்டுதல்கள், பக்தர்கள் எல்லாம் வேண்டுதல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இங்கே எல்லாமே கண்ணாடிகள்லாம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வச்சுருக்காங்க. அங்கே மரங்களுக்கு பின்னாடி தொட்டில் கட்டுறது, திருமணம் ஆனவங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்ததுக்கப்புறம் இந்த மரங்களில் வந்து வளையல்லாம் வைக்கிறது.
திருமணம் ஆனவங்களுக்காக.
அதுக்கப்புறம் அந்த கயிறு, மஞ்சள் கயிறு எல்லாமே சுற்றி வச்சுருக்காங்க. இது வேண்டுதல் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மாவுக்கு கெடா வெட்டுறது, அதுக்கப்புறம் நம்ம சேவல்கள் கொடுக்கறது எல்லாமே நடக்குது. இன்னொரு மிகப்பெரிய ஒரு அதிசயமான விஷயம், கோவிலில் வந்து குறி சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வந்து கோவிலில் வந்து நடக்கிற எல்லா குறிகளும் வந்து அவங்க சொல்கிறது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நடக்குது. அது திங்கக்கிழமை அந்த கோவிலில் சிறப்பாக நடக்குது. வணக்கம். குறத்தி சிங்கம்மாள் அவர்கள் கோயில்கிட்ட இருக்கோம். அவங்க வந்த விதம், வாழ்க்கை வரலாறுகளை ஆயாம்மா சொல்லுவாங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்
குறத்தி சிங்கம்மாள் அவங்களோட வாழ்க்கை வரலாறு.
வணக்கம் வணக்கம்ப்பா. சிங்கம்மா தாய் சரி தஞ்சாவூர் பக்கம் இருந்து வந்திருக்காங்க. அங்கே இருந்து வந்திருக்கையில் அவங்க அம்மா அவங்களுக்கு அவங்களோட பிறந்தது 7 பேர், 7 அண்ணன் தம்பிங்க, ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என்ன வந்து வீட்டில் செல்லமாக வளர்ந்துருக்கு. செல்லமாக வளர்ந்து அவங்ககிட்ட இருக்கிற சீமையில் அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் இந்த பொண்ணு சொல்லி இருந்திருக்குது, நான் வந்து அம்மா நான் ஒத்தையாக இருக்கிறேன் இங்கே, அதனால் நீங்கள் வந்து நான் உங்களோட நான் வர்றேன், வியாபாரத்துக்கு வர்றேம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லி இருந்திருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்க, வேண்டாம்ப்பா நீ செல்ல பொண்ணு ஒத்த பொண்ணு நீ இரு, நாங்கள் வியாபாரத்துக்கு போய் வர்றோம்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லியிருந்துருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணியிருந்திருக்கு, இல்லைங்கம்மா நான் தனியாக இருக்க சங்கடமாக இருக்குது, எல்லாரும் போயிடுறீங்க, அதனால நான் உங்களோட வர்றேன் அப்படின்ற வார்த்தையை இது சொல்லி இருந்திருக்கு. சரி வாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அதை கூட்டிக்கிட்டு அண்ணன் மண்டாட்டி 7 பேர் அண்ணங்களோட பிறந்த பொண்ணு, அந்த பொண்ணு 7 அண்ணிங்களோட ஒரு அண்ணியோட கூட்டிக்கிட்டு ஒன்றா வந்திருக்காங்க. வந்திருக்கையில் நாவணிப்பட்டின்ற ஒரு ஊரில் வரையில் ஒரு செட்டிய வீட்டில் அம்மி பொழிஞ்சிருக்காங்க. அம்மி பொழிஞ்சு கேப்பை கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. இப்படி வர்றவள்ள ஒவ்வொரு வீட்லேயும் அம்மி குத்திட்டு கொலை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ மேலூர் வரையில் சந்தைப்பேட்டைன்னு வந்திருக்கு. சரியான ஆள் கூட்டமாக இருந்திருக்காங்க.
அங்கே வந்தோன்னே அவங்க அண்ணி சொல்லியிருக்காங்க, அண்ணி இப்படி கூட்டமாக இருக்கே எப்படி போகிறது அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, அம்மா நான் அந்த சந்துக்குள்ளே போகிறேன், நீ இப்படி போய் வசூல் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நில்லுப்பா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு ஒவ்வொரு தட்டையாக பாசி ஊசி விற்றுக்கிட்டு பேசிக்கிட்டு வந்து இந்த பொண்ணு அழகாக இருக்குது, இதை எப்படி கடத்துறது அப்படின்னு தெரிஞ்சு நோட் பண்ணிக்கிட்டே தெரிஞ்சிருக்காங்க. அந்த டைம் பார்த்து இந்த பொண்ணு எல்லார்ட்டையும் வாங்கிக்கிட்டு இருக்கையில் இவங்க 3 பேருமே சொல்லியிருந்திருக்காங்க, அப்பா இந்த மாதிரி மேலூருக்கு தாண்டினோடனே தெக்குப்பட்டியில் வந்து கல்யாணம் நடக்குது, நல்ல சாப்பாடு, வாப்பா அங்கே போகலாம்னு சொல்லி அவங்க கூப்பிடவும் இது உண்மை நினச்சி வந்துருச்சு. ஆனால் வர வர என்ன கொட்டை ரேடியோ சத்தம் கேட்கல, ஒன்றும் கேட்கலன்னும் போது, இல்லைப்பா சாப்பாடு டைம் இது, அதனால் இப்போ அமர்த்தி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டியாந்து ஒரு ரூமில் அடைச்சி போட்டாங்க. அது என்ன பண்ணிருச்சு, நேரம் ஆயிருச்சு, யாருமே அதுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை. 6 மணி 6 நேரம் ஆக ஆக அது அழுக ஆரம்பிச்சிருச்சு. அது வழியாக இன்னொருத்தர் வழி வந்தவர் கதவை உடச்சி திறந்து விடவும் இது வீட்டுக்கு போயிருந்திருக்கு. போகையில் அண்ணிவெல்லாம் தேடி பார்த்துட்டு ஆளை காணோம்னு எல்லாரும் குடிசைக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போகையில் நீ நாங்கள் சேர்த்துக்கிற மாட்டோம் ஒரு சாதியில், நீ வந்து உன் புள்ள தப்பாக வந்துருச்சு, நேரம் கெட்டு நேரம் வந்துருச்சு, அதனால நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம்னு அவங்க குடும்பத்தையே ஒதுக்க சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ அவங்க முடியாதுன்னு சொல்லி கூட்டியாந்து உன் குழந்தைய கொன்றணும்னு சொல்லவும் கூட்டிக்கிட்டு வந்து மேலூரில் படி பொடி நடையாக வந்திருக்காங்க. வந்து மேலூர்லேருந்து வந்து கல்லங்குத்தமேடுன்னு வந்திருக்கு. அப்போ சரியான காடாக இருந்திருக்கு. அந்த காட்டுக்குள்ளே வந்து அந்த அம்மாவை அந்த குழந்தைய மடியில் வச்சு அந்த அம்மா அழுது 7 அண்ணன் தம்பிகளோட அழுது தவிச்சு அதுக்கு வேணுமன்றதெல்லாம் வாங்கி கொடுத்து வேணுன்றதை சாப்பிட விட்டு கொட்டாப்படியை வச்சு மண்டையில் அடித்து தாயாரை அதை கொன்று விட்டாங்க. கொன்னுட்டு புதைச்சிட்டு போயிட்டாங்க. புதைச்சிட்டு போன பின்னாடி ஆடு மாடு மேய்க்க வந்தவங்க இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சி கேட்கல ஒருத்தர்கிட்ட போய் அவன் வந்து நீங்கள் அள்ளி கொடுக்க துண்ணூறு வீண் போகாமல் நான் இருக்கிறேன் துண்ணூறுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. அதே போல் நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு குறவர்கிட்ட போய் மனசில் குத்த வச்சு நான் பேர் சொல்கிறேன், என் பேரை சொல்லி என்னை அழைச்சி வந்து கொடுத்தா நான் உத்தரவு கொடுத்து அது சிங்கமாட்டம் பண்ணி நீங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் அவர்கிட்ட போய் இருந்து சொல்லு வாக்கு தீராமல் அவரை அழைச்சி வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை நான் யார்கிட்ட குடியிருக்கிறேன்னு அழைச்சி வந்து இந்த கள்ளங்குத்தம் மேட்டில் எனக்கு உத்தரவு கொடுத்து முடி கொடுத்து நான் சத்திய வாக்கை கொடுத்து நான் விளைவிக்கிறேன். அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு நான் குழந்தை கொடுத்துருக்கேன், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடத்தி கொடுத்துருக்கேன், கடன் கப்பி பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு கடன் கப்பி பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருக்கேன். என்னை நம்பி தொழில் பண்ணுறவங்களுக்கு நான் தொழிலை நல்ல முறையில் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருந்துருக்கேன். எனக்கு ஆக்கடை வட்டவும் மனுஷ மக்கள் மக்கள் வரப்போக இருக்கவும் பேரும் புகழோடு இருக்கேன். இதே போல் நீங்களும் என் பேரும் புகழ உலகமே வரப்போகிறதுக்கு இது போல செய்யணும் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம ஆத்தா குரத்தி சிங்கம்மாள் யாருக்கு திருமண தடை, படிக்க முடியாத குழந்தைகள், கல்யாணமாகி காதல் திருமணம் ஆகியுமே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்கிறது, தொழிலில் விரக்தி அடைஞ்சு முடியவே முடியல உயிர் போகும் நிலையில கூட இங்கே கூட்டு வந்து அம்மாவோட முன்னாடி உத்தரவு கொடுத்து அந்த தொழிலை நிவர்த்தி பண்ணி எல்லாத்துக்குமே ஒரு சாதகமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பண வரவுல கடன் வாங்கி கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த கஷ்டங்களை நீக்கிறதுக்கு நேரடியாகவே ஆத்தா வந்து அவங்களோட கண்ணில் போய் காட்சி அளித்து அதை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், எவ்வளவோ அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நம்மளோட Thoorigai மூலமாக குறத்தி சிங்கம்மாள் அவர்களோட புகழ் வந்து எல்லா இடத்துலையும் இந்த உலகம் பூரா பரவணும். பக்தர்கள் அனைவரும் நீங்களும் அனைத்து நலன்களையும் அணிவிக்கணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணம். உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. நன்றி.